காலை உணவு குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவுல புரதம் வேணும். புரதம் தான் அந்த குழந்தையினுடைய இம்யூன் பில்டர்ஸ், புரதம் தான். ஆனா துரதிருஷ்டவசமாக நாம் புரதம் மிக குறைவாக பயன்படுத்துறோம். நம்ம சாப்பிடக்கூடிய புரதத்தின் அளவு மிக குறைவு. வெளிநாட்டுக்காரன் பிள்ளைகள்லாம் இப்படி நிற்கிது, நம்ம பிள்ளை கொஞ்சனா இருக்கு அப்படின்னா அது காரணம் புரத குறைவு தான். அதுவும் புலால் உண்ணாமல் வெஜிடேரியன் அப்படிம்பாங்க. சரி, வெஜிடேரியன் நல்ல காய்கறி பருப்பு சாப்பிட்றான்னா கிடையாது. பல வெஜிடேரியன் நீங்க வந்து சோற்றேரியனா தான் இருப்பாங்க. வெறும் சோறு காயை கொஞ்சம் போல வச்சுக்கிறது, அதுக்கு பேர் வெஜிடேரியன் இல்லை, அது சோற்றேரியன் ஒரு கேட்டகரி வச்சுக்கலாம். அப்படி இல்லை, புரதம் மிகச்சரியான அளவில் எடுக்கணும். நல்ல முட்டை, நல்ல மீன், புலால் உணவு எடுக்கிறவங்க இப்படி எடுக்கலாம். இல்லை புலால் நான் சாப்பிட்றதுல மரக்கறி தான் எடுக்கிறேன் என்றால் மரக்கறியில மிகச்சரியான புரதம் நல்ல கொண்ட கடலை, சிகப்பு கொண்ட கடலை, பாசிப்பயிறு, கேழ்வரகு, பால் புரதமான பன்னீர். நிறைய குழந்தைகளுக்கு பன்னீர் பிடிக்கும், கொடுங்க. அலர்ஜி இல்லாத எல்லா குழந்தையும் பால் புரதமான பன்னீர் எடுக்கலாம், தப்பு இல்லை. தொஃபு அப்படின்னு சொல்லக்கூடிய சோயா புரதம் அது கொடுங்க. புரதம் மிகப்பெரிய அளவுல இருக்கணும். காலை சாப்பாடு அப்படின்னா பல பேர் இட்லி, வடை, சாம்பார், மசால் தோசை, பூரி அப்படியே நம்ம இருக்கோம். அதெல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு ஓரம் கட்டிடுவோம். அப்படிதான் இருந்தோம், நம்மளும் அப்படிதான் சாப்பிட்டோம். இனிமேல் அப்படி சாப்பிட வேண்டாம். நிறைய பேர் இங்க நாற்பது வயதை ஒட்டியவர்கள் கண்ணில் தென்படுறாங்க. நம்மெல்லாம் காலையில என்ன சாப்பிடணும் அப்படின்னா, காலை உணவுனா ஒரு கப்பு நிறைய சுண்டல். நான் ராத்திரி போகும்போது படுக்கும்போது சமயத்துல லேட் ஆயிடுச்சுன்னா வீட்டில் போய் என்ன கொண்ட கடலை இருக்கு, சிவப்பு இருக்கா, கருப்பு இருக்கா, மொச்சை இருக்கா, ராஜ்மா இருக்கா, எதையோ ஒன்று போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு படுத்துருவேன். காலையில் எழுந்து அதை வெறுமனை வேக வச்சு எடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, கொத்தமல்லி இருந்தா ஊற்று அதில் போட்டு அப்படியே சாப்பிடலாம். மிகச்சரியான புரத சுண்டல் அது ஒன்று. காலையில் ஒரு கப்பு நிறைய சுண்டல், நல்ல ஒரு பெரிய கப்புல சூப், எல்லா காய்கறிகளையும் போட்டு அரைச்சு கொஞ்சம் சூப்பாக எடுத்துக்கலாம். பழத்துண்டு நல்ல செவ்வாழை இருக்கா, நேந்திரன் வாழை இருக்கா, சர்க்கரை வியாதிக்காரங்கன்னா அது வேண்டாம். மற்ற பழங்கள் கொய்யா, ஆப்பிள், அது மாதிரி பழம், மாதுளை துளிகள் கொஞ்சம் இருக்கா, மாதுளை துண்டு. அதை தாண்டி புரதம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் புரதம் வேணும், மெலிந்திருக்கிறோம் அப்படின்னா நல்ல பால் புரதம், பன்னீரோ இல்லை முட்டை இருந்தால் எக்கு ரெண்டு எக்கு ஆம்லெட்டோ இல்லை நிலக்கடலையோ, இதுதான் காலை உணவாக இருக்கணும். இப்படி ஒரு கூட்டத்தில் பேசி கொண்டு இருக்கும்போது அவசரமாக அவர் தெரிஞ்சார், சார் சார் சரி சார், இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டாங்கிறாரு. ஏன்னா அவங்க எல்லாருக்கும் வந்து எப்படின்னா சுண்டல் சூப்பு இதெல்லாம் வந்து ஒன்று பிஃபோர், இல்லைன்னா பழம்னா இது, இல்லைன்னா சைட் டிஷ்ஷு. மெயின் டிஷ்ஷே இதுதான். காலை இதை மட்டும் சாப்பிட்டு போடும். வாரத்துக்கு ஒரு நாள் இட்லி தோசை சாப்பிடலாம். அதுவும் இட்லி தோசைன்னா இனிமேல் தயவு செய்து வெள்ளை கலர்ல ஆட்டாதீங்க மாவு. தோசை மாவு சிகப்பா இருக்கணும். மாப்பிள்ளை சம்பா அரிசியை நனைய வச்சு மாப்பிள்ளை சம்பால தோசை விடுங்க. தொலியினுடைய அந்த உளுந்து தொலியை நீக்காம கருப்பு உளுந்தோட மாப்பிள்ளை சம்பா அரிசியோ இல்லை பூங்கார் அரிசியோ அதை வைத்து நீங்க தோசை விட்டீங்கன்னா அது கூடுதல் சிறப்பு. இட்லி தோசை சாப்பிடும்போது அப்படி எடுக்கணும். ஒரு வீட்டுக்கு போயிருந்தப்ப நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த வீட்டுக்கு ஒரு அம்மா வந்துச்சு. என்னை பார்த்தோடனே, உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஓ நீங்கள் தானே அந்த கம்பு வரகுன்னு என்னை பார்த்து கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அவங்க கூட ஒரு பையன், குட்டி பையன் நின்னான். அவன் கேட்டகரியில் நம்ம கிடையாது. அவன் என்னை இப்படி பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு ஏதோ வேலையை செஞ்சுட்டு இருந்தான். அவங்க அம்மா அவனை கூப்பிட்டு, டே டே இவர் தான் கம்பு, இவர் தான் வரகுன்னு என்னமோ என்னை பார்த்து அட்வர்டைஸ் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் இப்படி பார்த்துட்டு என்னை பார்த்து ஒன்று கேட்டான், ஆமா இல்லை அங்கிள், நீங்க தான் எங்க வீட்டு தோசை இட்லி எல்லாம் அழுக்காக்குனது, அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்குனது பூரா நீங்க தானே, நீங்க சொல்லி சொல்லி தான் எங்க அம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னான். அடா பாவி, அழுக்கு தோசை அழுக்கு இட்லின்ட்டியடா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த வெள்ளையா இருக்கணும் இட்லி, மல்லிகைப்பூ மாதிரி இட்லி இருக்கணும், பொல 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 போன வெள்ளை அரிசி இருக்கணும்னு நினைச்சு பல தவறுகளை நாமே செய்யறோம். அரிசிக்கு வந்து சில்கி பாலிஷ் போடலாம், அது என்ன சினிமாலையா நடிக்கும் போது? அப்படி இருந்தால் தான் அது நல்லா இருக்குமா பொல பொலன்னு. அது வெறும் குளுக்கோஸ் குப்பிகள் ஆயிடுது. ஸோ காலை உணவுல நல்ல சுண்டல், சூப்பு, நல்ல சிறுதானியங்கள்ல ஏதாவது ஒரு உணவு. திணையரிசியில பொங்கல் செய்யலாம். நல்ல திணையரிசி பொங்கல், பொன் மஞ்சள் நிறத்துல இருக்கிற அரிசியில பீட்டா கரோட்டின்ஸ் இருக்கு. உங்க குழந்தைகளுடைய கண் பார்வை சிறப்பா இருக்கணும்னா வாரத்துக்கு ஒரு நாளாவது திணையரிசியில செய்யுங்க. எலும்புகள் வலுவாக இருக்கணும்னா கேழ்வரகில் ஒரு உணவு செய்யுங்க. பெண்களுக்கு, பெண் குழந்தைகள் சிறு வயதிலிருந்தே இரும்பு சத்து நல்லா இருக்கணும். இன்னைக்கு தெரியுமா, தமிழ்நாட்டினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல பல குழந்தைகள் நாற்பத்தைந்து சதவீதம் அனிமிக்கா இருக்கு. இந்த ஸ்கூல்ல அறுநூறு எழுநூறு பேர் படிக்கிறாங்கன்னா, பெண் குழந்தைகள் ஒரு முந்நூறு பேர் படிக்கிறாங்கன்னா உறுதியா நூத்தி ஐம்பது பிள்ளைங்க அனிமிக் சொல்லிடலாம். நான் ஒன்றும் இங்க வந்து டேட்டா பார்க்கல, ஆனா ஊரினுடைய தகவல் அதுதான். அப்ப அனிமியா உடனே இரும்பு மாத்திரை மட்டும் வச்சு செய்ய முடியாது. முப்பத்தஞ்சு வருஷமா இரும்பு சத்து மாத்திரை கொடுத்துட்டு தான் இருக்கும். ஆனா நாம் உணவில் அக்கறையா இருக்கணும். உணவுல கம்பு தான், கம்பு ஒரு பக்கமும் அரிசி ஒரு பக்கம் வச்சீங்கன்னா எட்டு மடங்கு இரும்பு சத்து கம்பில் இருக்கிறது. அப்ப கொஞ்சம் கம்மஞ்சோறு, கம்பங்கூழ். இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருந்த கொஞ்ச நேரத்துல எனக்கு பரிமாறினாங்க கம்பங்கூழ், நல்லா வெங்காயம்லாம் போட்டு, எவ்வளவு நல்லா இருந்தது சுவை. சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா தான் வந்து பிடிக்கும். ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, என்னையெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்ண்டு. அதை மாதிரி பிள்ளைங்களுக்கும் ஒரு தடவை கொடுத்தா பிடிக்காது, துப்பும், வேண்டான்னு வைக்கும், விலகி ஓடும். ஆனால் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருங்கள். தினம் சாப்பிடணும். எனக்கு சிறு பிள்ளையா இருக்கும்போது எங்க அம்மா ஒரு ஃபார்முலா வச்சிருந்தாங்க. சனிக்கிழமை ஆனா சுக்குமல்லி காஃபி குடிக்கணும். சனிக்கிழமைக்கும் சுக்குமல்லிகளும் சம்பந்தம் கிடையாது. ஆனா அவங்களா ஒரு கணக்கு வச்சிருந்தாங்க. சனிக்கிழமை தோறும், சனிக்கிழமை வந்தாலே ஐயோ நாளைக்கு போட்டுருவாங்களா அப்படின்னு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சுக்குமல்லி காஃபி குடிப்போம், குடிச்சிருவோம்டா அப்படின்னு பழகணும். வெண்டைக்காய்க்கும் வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா? வெண்டைக்காய்க்கும் பிரெயினுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அது ஒரு அழகிய புனைவு கதை.
கணக்குல நூறு வாங்கினா வெண்டைக்காய் சாப்பிட்றா அப்படின்னு என் பாட்டி சொல்லி சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனாலும் நான் தொண்ணூத்தி நாலு தான் வாங்கினேன். ஆனாலும் ஆனால் வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு வரும்னு ஒரு கதை தான், ஒரு புனைவு தான். அந்த பாட்டியின் அன்பில் அதை சொல்லும் போது நம்ம வெண்டைக்காய் சாப்பிடணும்னு தோணுச்சு. அப்படி கதையை பரிமாறுங்கள் குழந்தைக்கு. அந்த காலத்துல குழந்தைய இடுப்புல வச்சு பாட்டி தான் வந்து இடுப்புல வச்சு சோறு ஊட்டுவாங்க. அம்மா கொடுத்தா சாப்பிடாது, ஆனா பாட்டி கொடுத்தா சாப்பிடும். இந்த சயின்ஸ் என்னன்னு தெரியல. அப்புறம் தான் ஒருத்தரை கேட்டா அவர் சொன்னாரு, சார் அந்த பிள்ளைக்கு காமன் எதிரி சார், அம்மாவும் பிடிக்காது, அம்மாவுக்கு பாட்டியை பிடிக்காது, அதனால பாட்டி சொல்றதை கேட்டுக்குவோம் அப்படின்னு ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு வந்து எனிமிக்கு எனிமி ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க இல்லையா, அதுலதான் பாட்டிகிட்ட சாப்பிடுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாட்டி கொடுக்குறது அதனால இல்லை, பாட்டி கதை சொல்லுவா. சாப்பிடும்போது கதை சொல்லி கதை சொல்லி கொடுப்பாங்க. அந்த பருப்பு உங்க ஊர்ல அரிசி பருப்பு சோறுன்னு செய்வீங்களே, அந்த அரிசி பருப்பு சோறை கடைசி உருண்டையை வேணாம் போதுன்னா அப்படி வலிச்சு வாயில போட்டு அடிச்சட்டி ஆனை போல அப்படின்னு வாயில வைப்பாங்க. அடிச்சட்டி கடைசி சட்டியில இது சாப்பிட்டேன்னா யானை மாதிரி வரலாம்டா, அடிச்சட்டி ஆனை போலன்னு கொடுப்பாங்க. அப்படியான பரிமாறலை தொலைச்சிட்டோம். பிள்ளைகளுக்கு பரிமாறுங்க, ஆடி பாடி மகிழ்ந்து கொடுக்கணும். நேரம் இல்லை எனக்கு இல்லை. பிள்ளைகளெல்லாம் வெளியே இங்க சென்னையில எல்லாம் பெரிய பெரிய பணக்கார வீட்டுல ஏப்பரன் கட்டி ஏதோ ஐசியூக்கு ஆப்ரேஷன் போற மாதிரி உட்கார வச்சிருக்காங்க குழந்தைய. இங்க துண்டை கட்டி இங்க கட்டி இங்க சந்திரகாந்த் ஒக்கல், தமிழ்ல வந்து ஒக்கல்னா வந்து இடுப்பு பகுதியில் அப்படி அணைத்து இருக்குது. திருக்குறளே சொல்லியிருக்கான், ஒக்கல் என்றால் அரவணைத்திருத்தல். யாரெல்லாம் பார்க்கணும்னு அஞ்சு பேரை பாதுகாக்கணும்னு திருவள்ளுவர் சொல்ற இதுல ஒக்கல் என்று ஒரு இடம் இருக்கு. அந்த ஒக்கல்ல வச்சு கொடுக்குற சாப்பாடு கொடுக்குற ஊட்டுறது. அப்படியான அதுக்காக பிளஸ் டூ படிக்கிற பிள்ளைய ஒக்கல்ல வைக்க முடியாது. ஆனா நாம் சொல்லணும், அவங்கள்ட்ட சொல்லி சொல்லி பரிமாறி உணவில் இதெல்லாம் சிறப்பு, இதை எடுத்துத்தான் ஆகணும்னு சொல்லி சாப்பாடை நம்ம கொடுக்கணும்.